சீனா எடுத்த இந்த அதிரடி முடிவு உங்களை ஆச்சரியப்படுத்தும். கடைசி ராட்சசன் திரும்பி வந்திருக்குன்னா சும்மாவா? சீனாவின் சர்வாதிகார ஆட்சி பல சமயங்களில் நமக்கு அதிர்ச்சியை தரும். இப்போ என்னன்னு கேக்குறீங்களா? அங்க யாங்சே நதியோட துணை நதியான சிஷுய் ஹீல இருந்த 300 அணைகளை ஒரே இரவில் இடிச்சு தள்ளிட்டாங்க. அது மட்டும் இல்லாம 342 புனல் மின்நிலையங்களோட செயல்பாட்டையும் நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பயங்கரமான திருப்பம் இல்லையா? சிவப்பு நதின்னு அழைக்கப்படும் இந்த ஆறு அரிய வகை மீன்களுக்கு பாதுகாப்பான இடம். ஆனா பல வருஷமா அணைகளால மீன்களின் இனப்பெருக்கம் பாதிக்கப்பட்டு பல மீன் இனங்கள் அழிஞ்சு போச்சு. இதுக்கு காரணமா சொல்லப்படுறது மின் உற்பத்திக்காக கட்டப்பட்ட அணைகள்தான். பேராசிரியர் ஜோவ் ஜியான்ஜுன் சொல்ற மாதிரி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தான் முக்கியம்னு சீனா இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கு. இந்த நதியை மீட்டெடுக்கிறதுக்கான திட்டம் 2020ஆம் வருஷம் ஆரம்பிச்சது. அணைகளை இடிச்சதும் கடைசி ராட்சசன்னு சொல்லப்படுற யாங்சே ஸ்டர்ஜன் மீன் இனம் திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. 2022ல அழிஞ்சு போச்சுன்னு சொன்ன இந்த மீன் 2023 மற்றும் 2024இல் மீண்டும் சிவப்பு நதியில விடப்பட்டு அதோட எண்ணிக்கையும் கணிசமா அதிகரிச்சிருக்கு. இது ஒரு பெரிய சமூக மாற்றத்தின் அடையாளம். நம்ம நாட்டிலும் இது போல சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும்னு நம்புவோமா?